புரிதலான வாழ்க்கை. தாம் தூம் என்று சண்டையிட்டு பின் சிறிது நேரத்தில் அவள் அப்படித்தான் என்று கணவரும் அவரை திருத்தவே முடியாது என்று மனைவியும் சமாதானமாகி, வா எனக்கு வயிறு பசிக்குது சோறு வை என்று சொல்ல மனைவியும் சோறு வைத்துவிட்டு போகாமல் பக்கத்திலிருந்து பரிமாறுவதுதான் புரிந்தாலான வாழ்க்கை. இந்த புரிதல் எல்லா தம்பதிகளிடமும் இருக்குமா என்று கேட்டால் அதற்கு கேள்விக்குறிதான். இன்றைய தம்பதிகளிடம் ஈகோ மட்டும்தான் அதிகமாக காணப்படுகிறது. கணவன் மனைவிக்குள் சண்டை வருவது இயல்புதான். அந்த சண்டைக்கு பிறகு சமாதானமாக்குவதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. கணவன் வந்து முதலில் பேசட்டும் என்றும் மனைவி நினைக்கிறாள். மனைவி வந்து முதலில் பேசட்டும் என்று கணவன் நினைக்கிறான். இந்த மாதிரி ஈகோவுடன் இருந்தால் அந்த தம்பதிகள் எப்படி சந்தோஷமாக வாழ்வார்கள்? யாரோ ஒருவர் விட்டுக் கொடுத்து போனால் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இதனால்தான் தாம்பத்திய உறவும் பாதிக்கப்படுகிறது. தாம்பத்திய உறவு பாதிக்கும் சமயத்தில்தான் பல தவறான உறவுகளில் ஈடுபடத் தோன்றுகிறது. இந்த தவறான எண்ணங்கள் வருவதற்கு யார் காரணம்? சரியான புரிதலில்லாத காரணத்தால். நீங்கள் ஈகோவுடன் இருந்தால் நீங்கள் வளர்க்கும் குழந்தையும் அதற்கு திருமணமான பிறகு அந்த ஈகோவை கையில் எடுக்கும். அதற்கு காரணம் யார் என்றால் தாய் தகப்பன்தான். உங்களை பார்த்தால் அந்த குழந்தையும் கற்றுக்கொள்கிறது. புரிதலுடன் வாழுங்கள்.